என்ன செல்லத்தாயி தனியா உட்காந்துருக்க? உன் மருமகளை எங்க? என் மருமகளா விளங்காதவளா இருக்கா. காலையில இருந்து என்கிட்ட சண்டை இழுத்துட்டு இருந்தா. என் மகா எத்தனை நாள் ஆச்சு இங்க வந்து, அவளை போய் பேசுறா. இப்போ அப்பன் வீட்டுக்கு போயிருக்கா. அப்படியா செல்லத்தாயி? நான் முதல்லே சொன்னேன், கல்யாணம் முடிஞ்ச நாள்ல இருந்தே சின்ன பொண்ணு சரியில்லை சரியில்லைன்னு. நீ தான் தலைக்கு மேலே வச்சிருந்த, நீ கொடுத்த இடம்தான். இப்போ உன் மகளையே பேச வந்துட்டா என்ன? ஆமாக்கா, எல்லாரும் சொன்னீங்க, நான் கொடுத்த இடம்தான். இப்போ பாலுங்கணத்தில் உளுந்துட்டேனேக்கா, என்ன பண்ணுறது? உன் தங்கமான மனசு எங்க எல்லாருக்கும் தெரியும். மருமகளுக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான். அவளுக்கு அறிவில்லை, அவ போனா போட்டும் விடு. செல்லத்தாயி, வயிறு நம நமன்னு வருது, ஒரு டம்ளர் காப்பி போட்டு தாயேன். ஆ, இந்த போட்டு வரேன்க்கா. இவளை பற்றி எனக்கு தெரியாதாக்கும். இவ சண்டை போட்டு மருமகளை விரட்டி விட்டுருப்பா. இவ புத்தியே அப்படிதான். ஒரு கிளாஸ் காப்பிக்காக என்னெல்லாம் பொய் சொல்ல வேண்டியிருக்கு. இந்தாக்கா காப்பி குடி. ஞம், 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 ஞம். காப்பி அடி பொலியா இருக்கு செல்லத்தாயி. தேங்க்ஸ்க்கா. கடிக்கிறதுக்கு ஏதாவது இருந்தா நல்லா இருக்கும் செல்லத்தாயி. ஆ, இதை தாரேன்க்கா. பரவாயில்ல, சாயந்தரம் ஸ்நாக்ஸோட காஃபி குடிச்சாச்சு. இந்தாக்கா. Thanks செல்லத்தாயி. நீ ஒன்றும் கவலைப்பட்டு உடம்ப கெடுத்துக்கிடாத, நான் வாரேன். ஆ சரிக்கா. செல்லத்தாய் செம நியூஸ் கொடுத்துருக்கா. இதை ஒவ்வொரு வீட்லேயும் போய் புரளி பேசி இந்த வாரத்தை ஓட்டிடலாம். காலையில் டிஃபனு, வெரைட்டி வெரைட்டியாக லஞ்சு எல்லாம் கிடைக்குமே. இதைத்தான் சொல்லுவாங்க, ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டமா.